வணக்கம். கோவையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரன் இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் Lotus Manikandan. இந்த வீடியோ காணொளி யாருக்கென்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு. இன்று சீமான் அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அது சமூக வலைத்தளங்களிலே வந்திருக்கின்றது. அந்த பேட்டியிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தமிழ்நாடு முழுவதும் நடந்த பல்வேறு தீவிரவாத செயல்களுக்கும் பல்வேறு வெடிகுண்டு வழக்கிலே ஈடுபட்டும் பல இந்தி இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களை படுகொலை செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் பக்ருதீன், பண்ணா இஸ்மாயில், பில்லா மாலிக் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். சிறை என்பது சாதாரண கைதி முதல் கொண்டு பெரிய குற்ற வழக்கிலே ஈடுபட்ட கைதிகளாக இருந்தாலும் சரி, சிறை விதிமுறைகளை மீறி நடந்தால் சிறையுடைய விதிமுறைகள் படி மனு பார்ப்பதற்கு அந்த சிறை கைதிகளினுடைய உறவினர்களை அனுமதிக்க மாட்டார்கள். இது காலங்காலமாக நடந்து வருகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போலீஸ் பக்ருதீன், பண்ணா இஸ்மாயில், பில்லா மாலிக் 3 பேரும் சிறைக்குள்ளே செல்போன் தொடர்ந்து பயன்படுத்துவதாக பல செய்திகள், பத்திரிகை செய்திகள் வந்திருக்கின்றது. நாம் கொடூரமான தவறுகளை செய்துவிட்டு சிறையில் இருக்கின்றோம் என்று எண்ணம் இல்லாமல் வெளியே இருப்பது போல சிறைக்குள் அவர்கள் விரும்பிய உணவை கேட்பது, சிறை விதிமுறைகளை எந்த ஒரு விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் தொடர்ந்து போலீஸ் பக்ருதீன், பண்ணா இஸ்மாயில், பில்லா மாலிக் 3 பேரும் செயல்பட்டதால் சிறை விதிமுறைப்படி அவர்களை மனு பார்ப்பதற்கு சிறைத்துறையினர் அனுமதி அளிக்காமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் திட்டமிட்டு தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கும் ஆதரவாகவும், இந்திய இயக்க தலைவர்களை கொலை செய்த நபர்களுக்கு ஆதரவாகவும், சமூக விரோதிகளுக்கு ஆதரவாகவும் 20 ஆண்டுகளாக சிறையில் இருந்து விடுதலையான தடார் ரக்கீம் என்கின்றவர் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். பண்ணா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன், பில்லா மாலிக் 3 பேரையும் அவர்களுடைய உறவினர்கள் மனுப்பாக்க தமிழக அரசும் சிறைத்துறையினரும் அனுமதி அளிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்.
இவர்கள் சிறை விதிமுறைகளை மீறி தொடர்ந்து நடந்து வருவதால் சிறைத்துறையினர் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை பண்ணா இஸ்மாயில் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு சம்பந்தமாக காவல்துறை வாகனத்திலே அழைத்து கொண்டு வந்துவிட்டு அந்த காவல்துறை வாகனத்திலே ஏற சொன்னபோது அங்கிருந்த அந்த பண்ணா இஸ்மாயில் பாதுகாப்புக்கு வந்த ஒரு காவல்துறை அதிகாரியை பார்த்து கையை உயர்த்தி நாக்கை கடித்து உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டிய வீடியோ சமூக வலைத்தளங்களிலும் பத்திரிகையிலும் டிவியிலும் ஒளிபரப்பானது. இவர்கள் வெளியிலே இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டவர்கள் சிறைக்குள் ஒரு சிறைக்குள் இருக்கின்றோம் என்று நினைப்பில்லாமல் சிறைக்குள் இவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் சிறை என்கின்ற எண்ணத்தோடு இவர்கள் மூன்று பேரும் செயல்பட்டதால் தான் சிறைத்துறையினர் அவர்களுடைய குடும்பத்தினர் சந்திக்குவதற்கு அனுமதி கொடுக்காமல் மறுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், நான் இந்த மூன்று தீவிரவாதிகளையும் நேரில் சந்தித்து மனுப்பாட்டு பார்ப்பேன், அதற்கு பிறகு அடுத்த மாதம் ஒரு மிகப்பெரிய இவர்களுக்காக போராட்டம் நடத்துவேன் என்று இன்று பத்திரிகை வாயிலாக தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் சிறைத்துறையும் மிரட்டும் விதமாக இந்த கொடூரமான தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக நான் சிறையை முற்றுகையிடுவேன் என்று பகிரங்கமாக பேட்டியளிக்கிறார். மாவீரன் பிரபாகரனுடைய பெயரை வைத்து ஈழத் தமிழர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு வெளிநாட்டில் வாழும் தமிழர்களிடம் திரள்நிதியை வாங்கி தன்னுடைய வயிறை வளர்த்தி கொண்டிருப்பவர் தான் நாம் தமிழர் கட்சியின் உடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். சினிமாவிலே எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்லாமல் துரத்தி அடிக்கப்பட்டவர் இன்று சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்டவர் தொடர்ந்து இந்த தமிழகத்திலே தீவிரவாத செயல்களிலும் பயங்கரவாத செயல்களிலும் ஈடுபட்ட கொடூரமான தீவிரவாதிகளுக்கு, குண்டு வைத்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக, இந்திய இயக்கத்தினரை சேர்ந்தவர்களை வெட்டி கொலை செய்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே காஷ்மீரை சேர்ந்த ஒரு பிரிவினவாதியை சேர்ந்த ஒரு தீவிரவாதியை அழைத்து கொண்டு வந்து இங்கே கூட்டம் நடத்தியவர் தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். ஒரு தவறை செய்வதை விட அந்த தவறு செய்தவர்களுக்கு உடந்தையாக இருப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக நான் சிறையை முற்றுகையிடுவேன் என்று பகிரங்கமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அறிவித்திருக்கிறார். சீமான் ஒன்றும் தேசத்துக்காக பாடுபட்ட ஒரு தியாகி கிடையாது.
சீமானை நம்பி செல்கின்ற இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சீமான் நடத்த நாம் தமிழர் கட்சி என்று நடத்துகின்ற ஒரு கட்சியானது கார்பரேட் கம்பெனி. அவர் சுகபோகமாக வாழ்வதற்காக அந்த கம்பெனியை நடத்தி வருகிறார். இதை நான் சொல்லவில்லை. நாம் தமிழர் கட்சி உருவான காலத்திலிருந்து அந்த கட்சிக்காக தன் சொந்த பணத்தை செலவழித்து பாடுபட்டு அந்த கட்சியை வளைத்து அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்த பல நிர்வாகிகள் கூறியிருக்கிறார். இதை நான் கூறவில்லை. அது மட்டுமில்லை, சீமான் மீது கிட்டத்தட்ட 150 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் தமிழக உளவுத்துறையும் சொல்லியிருக்கின்றது. சீமானும் பல்வேறு பேட்டிகளிலே என் மீது 150 வழக்குகள் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு சாதாரண ஒரு இந்திய இயக்கத்தினர், நான் வாழ்கின்ற ஒரு கோவை மாநகரிலே இருக்கட்டும், ஏதாவது ஒரு பதிவை போட்டால் முகநூல் வழக்கு என்று ஒரு பொய்யான தகவல்களை கொடுத்து வழக்கு போட்டு அந்த இந்திய இயக்கத்தினரை காவல் நிலையத்திற்கு வா, அங்கே வா, இங்கே வாங்கன்னு அலைக்கழித்து அவர்களை மன உளைச்சல் செய்யக்கூடிய காவல்துறையினர் 147 வழக்குகள் போட்ட சீமான் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்து ஏன் சிறையில் அடைக்கவில்லை? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு மட்டும் விதிவிலக்கா என்று எங்களைப் போல உள்ள சாமானிய பொதுமக்கள் இந்த கேள்வியை வைக்கின்றார்கள். தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் தமிழக உளவுத்துறையும் இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டு சிறையை முற்றுகையிடுவேன் என்று சிறை விதிமுறைகளை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வரும் போலீஸ் பக்ருதீன், பண்ணா இஸ்மாயில், பில்லா மாலிக் ஆதரவாக செயல்படும் நாம் தமிழர் கட்சி சீமான் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது ஏற்கனவே உள்ள வழக்குகளெல்லாம் அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அது சம்பந்தமாக தாக்கல் செய்து அதில் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் ஆதரவாக செயல்பட்டிருக்கும் சீமான் மீது உடனடியாக தமிழக அரசும் தமிழக உளவுத்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ காணொளி மூலியமாகவும் இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.